அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாட்காட்டி கலியுகாப்தம் 5124 சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 3ஆம் தேதி சனிக்கிழமை. ஆங்கில தேதி 16/3/2024. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10 மணி வரை. யமகண்டம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய ராசி பலன்கள். மேசராசி நேயர்களே, பயணங்களால் புதிய அனுபவம் உண்டாகும். கல்வியில் இருந்து வந்த ஆர்வமின்மை குறையும். கால்நடைகளின் மூலம் ஆதாயம் ஏற்படும். மனை சார்ந்த விஷயங்களில் சிந்தித்து செயல்படவும். அலுவலகத்தில் பணிபுரியும் வாய்ப்பு கிடைக்கும். வியாபார இடமாற்றம் சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான சூழல் உண்டாகும். பகை விலகும் நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள் நிறம். ரிஷபராசி நேயர்களே, புதிய முயற்சிகளில் மாற்றம் ஏற்படும். மறைமுக எதிர்ப்புகளை புரிந்து கொள்வீர்கள். விளையாட்டு தொடர்பான விஷயங்களில் கவனம் வேண்டும். வியாபாரத்தில் அலைச்சல் உண்டாகும். உத்தியோகத்தில் சூழ்நிலை அறிந்து செயல்படவும். பயனற்ற பேச்சுக்களை தவிர்க்கவும். சஞ்சலமான சிந்தனைகளால் குழப்பம் தோன்றி மறையும். நிறைவு நிறைந்த நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மிதுனராசி நேயர்களே, எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடிகள் உண்டாகும். குடும்பத்தில் அனுசரித்து செல்லவும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்க்கவும். வெளி உணவுகளின் கவனம் வேண்டும். பயணங்களின் மூலம் மாற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் இருந்து வந்த சோர்வுகள் விலகும். மனதில் புதுவிதமான கண்ணோட்டங்கள் பிறக்கும். வியாபாரத்தில் இழுபறியாக இருந்து வந்த சில தனவரவுகள் கிடைக்கும். துன்பம் விலகும் நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கடகராசி நேயர்களே, சிந்தனைகளில் தெளிவு பிறக்கும். சேமிப்பு சார்ந்த செயல்பாடுகளில் ஆர்வம் உண்டாகும். உடல் தோற்றப்பொழிவில் மாற்றம் ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். வியாபாரத்தில் லாபம் மேம்படும். உத்தியோகத்தில் சில மாற்றமான தருணங்கள் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே புரிதல் ஏற்படும். பணிவு நிறைந்த நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் சந்தன வெள்ளை நிறம். சிம்மராசி நேயர்களே, பிறமொழி பேசும் மக்களால் ஆதாயம் அடைவீர்கள். வியாபாரத்தில் புதிய வாய்ப்பு ஏற்படும். பெற்றோர்களின் ஆலோசனைகள் கிடைக்கும். தொலைதூர கல்வியில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் கட்டுப்பாட்டிற்குள் வரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். பக்தி நிறைந்த நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம்.
கன்னிராசி நேயர்களே, உடன் பிறந்தவரிடம் அனுசரித்து செல்லவும். சுபகாரியங்களில் அலைச்சல் ஏற்படும். உயர்கல்வியில் சிறு சிறு குழப்பம் தோன்றி மறையும். பொருளாதாரத்தில் மாற்றமான சூழல் உண்டாகும். மற்றவர்களுக்கு உதவும் எண்ணம் மேம்படும். மேலும் பயணம் சார்ந்த விஷயங்களில் பொறுமை வேண்டும். பயிர் தொழிலில் சிந்தித்து செயல்படவும். ஓய்வு நிறைந்த நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள் நிறம். துலாம் ராசி நேயர்களே, வியாபாரம் சார்ந்த பணிகளில் பொறுமை வேண்டும். மறைமுகமான சில விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். ஆரோக்கியத்தில் சிறு சிறு உபாதைகள் தோன்றி மறையும். உயர் அதிகாரிகளிடத்தில் அனுசரித்து செல்லவும். மனதில் புதுவிதமான இலக்கு பிறக்கும். தேவையற்ற அலைச்சலால் உடல் சோர்வுகள் உண்டாகும். விவேகம் வேண்டிய நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். விருச்சக ராசி நேயர்களே, வாழ்க்கை துணைவருடன் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். எதிர்பாராத சில தனவரவுகள் உண்டாகும். சமூக பணிகளில் செல்வாக்கு உயரும். பிரபலமானவர்களின் அறிமுகத்தால் நன்மை உண்டாகும். போட்டித் தேர்வுகளில் சாதகமான முடிவு கிடைக்கும். ஆடம்பர பொருட்களின் மீது ஆர்வம் உண்டாகும். தெளிவு நிறைந்த நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். தனுசு ராசி நேயர்களே, உத்தியோகத்தில் பொறுப்பு மேம்படும். எதிர்காலம் சார்ந்த சில முடிவுகளை எடுப்பீர்கள். திடீர் பயணங்களின் மூலம் புதிய அனுபவம் உண்டாகும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். குழந்தைகளின் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். புதிய தொழில் சார்ந்த முயற்சிகள் கைகூடி வரும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகளில் நிதானம் வேண்டும். பகை விலகும் நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி நேயர்களே, கொடுக்கல் வாங்கலில் முன்னேற்றம் ஏற்படும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். இலக்கியம் தொடர்பான பணிகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். தாய்மாமன் வழியில் விட்டு கொடுத்து செல்லவும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். உத்தியோக பணிகளில் இருந்து வந்த பொறுப்பு குறையும். உதவி நிறைந்த நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். கும்பராசி நேயர்களே, பணிபுரியும் இடத்தில் ஆதரவான சூழல் ஏற்படும். விலகி நின்றவர்கள் உங்கள் உதவியை நாடி வருவார்கள். தாய்மாமன் வழியில் ஒத்துழைப்பு உண்டாகும். பூர்வீக சொத்துக்களை மாற்றி அமைப்பதற்கான வாய்ப்பு அமையும். உயர் ரக வாகனங்கள் மீது ஈர்ப்பு ஏற்படும். பரிவு நிறைந்த நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். மீனராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். பூர்வீக சொத்துக்களின் மூலம் லாபம் மேம்படும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். எழுத்து சார்ந்த துறைகளில் முன்னேற்றமான வாய்ப்பு கிடைக்கும். திறமை மிக்க செயல்பாடுகளால் மதிப்பு உயரும். புகழ் நிறைந்த நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் இளம் நீல நிறம்.